பக்குவம் தெரிஞ்சால் யார் வேணாலும் அருமையாக ஊறுகாய் போட்டுடலாம். ஆனால் வெயில் ரொம்ப முக்கியம் ஊறுகாய் போடுறதுக்கு. அந்த வெயில் இல்லை, ஒருவேளை மழை காலத்தில் நம்மக்கிட்ட நிறைய லெமன் இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஊறுகாய் போடுங்க, ரொம்ப சூப்பராக வரும். இதை நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா அருமையாக வரும். அதுக்கு நீங்கள் லெமனை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு மேல் தட்டை வச்சு அதில் அப்படியே லெமனை ஃபுல்லாக அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இது வெந்துருச்சு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, வந்து திறந்து பார்க்கும்போது லைட்டாக வெடித்து உள்ளே இருக்கிற அந்த பல்பெல்லாம் வெளியே வரும். ஸோ அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா எலுமிச்சம்பழம் வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது இதை அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பதமான கத்தியை எடுத்து அப்படியே போத்துனாப்பில் நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணால் பெருசாக கூட கட் பண்ணிக்கோங்க. கத்தி பதமாக இல்லைன்னா நீங்கள் ரொம்ப அமுத்தி வெட்டும் போது உள்ளே இருக்கிற அந்த சதையெல்லாம் வெளியே வந்து வீணாக போயிடும். ஸோ அதனால் இது எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் மிச்சமாக இருக்கிற அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அடியில் வந்து தேங்கின தண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பூஜை பாத்திரம் கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது உங்ககிட்ட இருக்க ஜாடியோ கண்ணாடி பாத்திரமோ எது இருந்தாலும் சரி, அதில் அடியில் ஒரு லேயர் உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு கைப்படி அளவு லெமனை போட்டுக்கோங்க. திரும்பவும் உப்பு லெமன் இப்படி மாற்றி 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 போட்டு நல்லா டாப் லேயர் வந்துட்டு நல்லா நிறைய உப்பு போட்டு அப்படியே ஒரு துணியை போட்டு கட்டி முடிஞ்சு வச்சுருங்க. நல்லா ஒரு ஈரம் இல்லாத இடத்துல ஓரமாக வச்சுருங்க. இது ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு அப்படியே நல்லா குலுக்கி குலுக்கி விட்டிங்கன்னா அந்த உப்பில் ஊறின லெமன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு எண்ணெய் மாதிரியான பக்குவத்துக்கு சூப்பராக இருக்கும், பளபளன்னு. அப்படி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அப்போ வந்துட்டு கடாயை வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா உரல்லையோ அம்மிலையோ வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க நைஸ் பவுடராக. இப்போது தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிக்கட்டும். நான் குட்டி உரலில் தான் போட்டு பொறுமையாக இது பண்ணினேன். ஆனால் பாருங்கள், நம்ம அதை நுணுக்கணுன்னு ஈஸியாக நுணுங்கிருச்சு. எதனால் அப்படின்னீங்கன்னா அந்த வறுத்த அந்த சூடு இருக்கும்போதே நீங்கள் நுணுக்கிறீங்க, நல்லா பவுடர் ஆயிரும். இப்போ தாராளமாக கடுகு அள்ளி போட்டுக்கோங்க. கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் நம்ம நுணுக்கி வச்சுருந்த வெந்தய பொடியும் போட்டுட்டு நல்லா பாருங்கள், ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே நான் சேர்த்துக்கிறேன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை விட்டு எடுத்துருங்க, ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா மிளகாத்தூளோட ஸ்மெல்லும் கலரும் மாறி போயிடும். இப்போது இதில் அப்படியே டேரெக்டாக அந்த ஊறுகாயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் எண்ணெய் பத்தலை அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் இன்னும் எண்ணெய் காய வச்சு ஊற்ற வேண்டியது இருக்கும். நல்லா அடி விட்டு சூப்பராக கலக்கி விட்டுக்கோங்க. மேல் பக்க லேயரில் எந்த ஒரு மசாலும் இதுவும் துணுக்காக உறுத்திட்டு இருக்கக்கூடாது. ஸோ நல்லா எண்ணெய் வந்து சுற்றிலும் படுற மாதிரி நல்லா விட்டு மேலே எண்ணெய் ஒரு லேயர் இருக்கணும். இப்போ திரும்பவும் அதே ப்ராசஸ் தான். நல்லா துணி போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் நான் போடுற மாதிரி போட்டு லாக் பண்ணி ஈரமில்லாத இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. ரெகுலராக கலந்து விடுங்க, சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.